சிவாய நம. நம்ம வந்து சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலில் உழவார பணி செய்ய வந்திருக்கோங்க. ஆமாங்க, சிவாய நம. எவ்வளோ பேர் பாருங்க உழவார பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் பில்லு செதுக்க போனோம் ஐயா. சிவாய நம. எங்க ஐயா?
நம்ம தான் நம்ம காய்ச்சி
அங்க இருக்காங்களா? சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஐயோ,
அப்புறம் மம்பி வாங்கி பிடிங்க.
எப்படி இருக்கு பாருங்க ஐயா. நம்ம தில்லை நடராஜர் கோவில்ல வந்திருக்கோம் உழவார பணிக்கு. எங்க ஐயாங்கெல்லாம் சும்மாவே இருக்கிறாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
சிவ சிவா.
எந்த அம்மா கூட எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. வாங்க வாங்க, நம்மளுக்கு எங்க விட்டுருக்காங்க, வாங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க. அப்படியே பாருங்க ஐயா, அருமையா இருக்குங்களா? அருமையா இருக்குங்களா? என்னங்க ஐயா, வேலையை ஆரம்பிக்கலாமா?
ஆ, முடியும்.
ஆ.